Welcome to my channel. இன்றைக்கி வந்து thirty days dinner and recipes vlogல வந்துட்டு நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து வெஜ் ஊத்தாப்பம் தேங்காய் சட்னி. ஸோ ஃபஸ்ட் தேங்காய் சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மூடி தேங்காய், நாலு பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, தேங்காயில் பாதி அளவு பொட்டுக்கடலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி தாளித்து வச்சுக்கணும். ஒரு தோசை தோசைக்கல்லை சூடு பண்ணி தோசை மாவு வந்து நீங்கள் வந்து ஊத்தாப்பம் சைஸ்க்கு கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிட்டு அதில் வந்து பொடியாக கட் பண்ண வெங்காயம், துருவன கேரட், அப்புறம் பொடியாக கட் பண்ண தக்காளி, இதெல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி திருப்பி எடுத்தால் சூப்பரான வெஜ் ஊத்தாப்பம் ரெடி. இதுக்கு சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங்.